பெரியவனுக்கு அனைவருக்கும் நாங்கள் அதை இறுதியாக ஒரு சவாலில் இறங்கி இருக்கிறோம். எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை. நீங்கள் இவ்வளவு அமைதியாக இருங்கள். நான் இன்னொரு முறை பெறினால் எனக்கு பல வாங்க கிடைத்துவிடும்.
உடனே எனக்கு பல உள்ளடக்கம் கிடைக்கிறது.
அலெக்ஸ், உன் அதிர்ஷ்டம் இல்லை.
ஓ, விலகி இரு.
எனக்கு வாயிலுக்கு போய் முதல்ல எடுக்க முடியுமா? நான் முதல்ல உன்னை சாப்பிடுவேன். அப்பா பப்பாவை நான் விரும்புறேன், குறிப்பா பபிள்கம் சூவை. ஏய், என்ன பண்ற?
அற்புதம்.
துப்பாக்கி உன்னிடம். நானே அனைத்து குப்பைகளையும் எடுத்து தூக்க வேண்டும்.
ஒரு பபல்வம் உங்களுக்கு இல்லை. கவலையாக வேண்டாம், நான் சத்தியமாக சொல்கிறேன்.
டிடியான், நீங்கள் இதை செய்ய உண்மையான வல்லுநராக இருக்கலாம்.
நான் ஊதப்போகும் பபலை பாருங்கள். இப்போது பீங்கான் விளையாடலாமே. உதவினால். வாவ், அது ரொம்ப குழு. அலெக்ஸ், நீ செம்மாக பண்ற இருக்க. ஆனா இப்போ நான் பேசுவது முதலில் நான் ரப்பர்ஸை போடுறேன். என் மனசு சொல்றது ஒரு ட்ரிகர் கண்டிப்பா உதவும்னு. பரீட்சையை நீ கொஞ்சம் என்ன நேரம். உதடு காது கெட்டியாகவும் செயல்படுத்தப்பட்டது.
பிரபலாக சந்திப்போம்.
இருக்கிறதை பாருங்கள், பெரும் பெரிய குமிழி.
நான் அவளை உள்ளே விட மாட்டேன். உலக அதற்கு மேல் என்னிட கிடைக்கும்.
இல்ல, நீ என்ன பண்ணாய்? ஓ my God, என் கனவுகளையே உடைத்திருந்தது. அவள் என் புருவங்களையும் பறித்து போய்விட்டாள். இப்போது எப்படி வாழ்வேன்?
அதை செய்து தொடருங்கள்.
யோ, சரி, நான் கொஞ்சம் பீதி அடைந்திருக்கிறேன். பரவாயில்லை பெல்லா, நின்னவெண்ணி பரிசோதிக்க நேரம். கடைசியாக பிங்கோ, அதிரடியாக அவ பிளாஸ்டிக்குகளை விடுங்க. நான் ஒரு சிறப்பு இயந்திரத்தை தயார் செய்தேன். அதை கொடு.
இதை செய்ய சரியில்லை.
அதற்கான முக்கியமான வழி. ஓ,
நாம் அவற்றை ஒன்றன் பின் ஒன்றாக உண்ணலாம். ஒரு பொம்மங்களின் அழகு குமிழிகளை பார்க்க தயாரா?
அதுதான் என்ன?
நிறுத்து. இது மிகவும் பெரியது.
நாம் என்ன செய்ய வேண்டும்?
ஸ்டுடியோ
அவளை மண்ணில் இறக்க எப்படி?
பிங்கோ, எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டு. நாம் பலூனை கம்மாந்தி கொண்டு பீக்கணும். அலெக்ஸ், சுடு. ஏன் நான் இல்லை என்றால் மெல்லோ விண்வெளிக்கு பறந்துடுவான்.
நீங்கள் சரிதான். எல்லாவற்றையும் நான் தான் செய்ய வேண்டும்.
அதையே
நல்ல வேலை சொன்னீங்க. நீங்க சிக்கல்ல உள்ளீர்கள்.
தபரவீரோட மனுஷர்கள், உங்களை பார்க்கும்போது எனக்கு உண்மையில் மகிழ்ச்சி.
அச்சச்சோ.
எனக்கு தெரியவில்லை.
என்னிடம் ஒரு தொங்கை உள்ளது.
போட்டுகள் மற்றும் அதிலிருந்து நாம் மதிப்பீடு செய்கிறோம்.
கடந்து விட்டது, இருந்துதான் இருக்கிறது. என் குவியலை பாருங்கள், எனது ருசிக்கிறதே. மிலா, நீ முதலில் சாப்பிடு. ஹூரே, எனக்கு மாதுளை பழம் மிகவும் பிடிக்கும். இதன் உள்ளே உள்ள தானியங்கள் எப்படி சுவையாக இருக்கின்றன என்பதை கவனித்தீர்களா? உண்மையில் இதை சாப்பிடப் பெறுவது சுலபமில்லை. ஆனால் இந்த சிறிய சுவையை சுவைக்க எனக்கு என்னுடைய பெரிய தோல்விகள் எப்போதும் இருக்கின்றன.
அவர் அப்படி தோன்றுகிறாரா?
வசதியா பேங்கிங் காலணிகளை ஊதாக வேண்டாம். நான் ஒரு பிளேடில் சேனலை திருப்பி அவற்றை அவற்றையெல்லாம் ஒரே முறை சாப்பிட்டால் அது
நான் கேட்கிறேனில்.
சரியா ஒரு நூறு கிரில்ஸ் அதுவும் சூசதா இருக்கும். இதனால நான் முன்பு இருந்ததை விட நூறு மடங்கு சுவையானவனாக இருப்பேன். நான் அந்த ஒரு கிரில் மட்டுமே இருந்த போதும் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அலெக்ஸ், இல்ல, இது உன் முறை. முதலில் சீப்பான ஒன்றிற்கு செல்வோம். மாதுளை வெட்டுவது மிகவும் எளிது. ஆனால் அதை கிழிக்கும் போது எவ்வளவு கொடூரம்! அலெக்ஸ் இப்போது ஒரு பைத்தியக்காரனாகவே தெரிகிறார். பைத்தியம் பிடித்தவர் ஆகுவது ருசிக்க கூடியது அல்ல. ஆனால் ஒரு மாதுளை பழம் சாப்பிடுவது உண்மையிலேயே அற்புதம். அலெக்ஸ் தன் புத்திகேட்பை இழந்துவிட்டான். ஐஸ் நான் எதுவும் நீங்கள் அறிந்தேற்போல் சுற்றியே இருப்பதுதான்.
நாம் அந்த படம் பார்க்கவே இல்லை, அதனால நான் பெற்றுக்கொள்ளலாம்.
அதுவே அனைத்தும். அவர்கள் உண்டு கொள்ளவும் தயாராக உள்ளனர். எனவே நீங்கள் நேரத்தை வீணாக்க வேண்டாம். உண்மையில் இது பயில் என்பது காலமானது. மெல்லா, எனக்கு என் ரொம்ப நேர பழிய மட்டும் சாப்பிடுவது
சூப்பர்.
என்னவென்றால் ஜாம் பண்ணுவோம்.
சலிப்பாக இருக்கும். அவற்றால ருசியான ஜூஸ் செய்யலாம், அது வேலையாக இருக்கும். பாரு, என்கிட்ட ஜூசிங் மெஷின் இருக்கே.
அது பெரிய இயந்திரம்.
Our free parasari in their yard were commercial can குழந்தைகள் நிறைய சுவையின் குழந்தை ஜூஸ்.
ஆமா.
அவனை பாரு, அவன் என்னை அதை குடிக்க வலியுறுத்துகிறான்.
அது சுவையாக இருந்ததா? நீங்கள் இதை பூண்டு பார்க்கிறீர்களா?
மிக நல்லது.
அப்படியே இருங்கள். நான் ஒன் வகையான மலம்தான் செய்தேன்.
Oh my Lord. உனக்கு தெரிஞ்சுதான் எனக்கு எவ்வளவு கேக் மற்றும் பால் இருக்கு? ஆம் பாரு, எனக்கு ஒரு முழு ஜாடி கேக் இருக்கு. Jolly's Marcellus and three story and phrase and name it's one எடுக்கலாம்.
சாக்லேட் எப்போதும் ருசியாக இருக்கும்.
ஈஹா.
கொஞ்சமா சாப்பிட்ட பிறகு அடிக்கடி வயிறு சுருங்குகிறது. என் அனைத்து கோக் டீன்களை ஒரே நேரத்தில் குடிக்க ஒரு அற்புதமான யோசனையை கண்டுபிடித்தேன். அவற்றை திறக்க வேண்டும். அதற்கு பிறகு சமீபத்தில் செய்யப்பட்ட பொருட்களுடன் சிறப்பு வளைவு குழாய் வேண்டும்.
அது நல்ல யோசனை.
அதுவே மிகவும் சுவையானது. ஏய், யாரோ வெளியே செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என நினைக்கிறேன்.
உங்களுக்கு உங்கள் பணம் தரையிலே உள்ளது.
Is that really this friend என்ன? ஆகவே நான் இதை வேண்டிட்டு மேல் கயிற்சி எப்படி சென்றடைய வேண்டும் என்று தெரிந்தால் மட்டுமே அப்போ அது எல்லா கோக்கேன்களையும் நான் குடிக்க முடியும் என்று உறைஞ்சுகிறேன்.
இப்பி நாங்கள் உங்களை நம்புறோம்.
அந்த பிள்ளை குழு எங்களை நோக்கி குப்பை எறிந்தது.
சாரிதான், கியாதியில் இருக்கிறேன். கியாதி முகத்துல மோதுறது வலிக்குது.
நீங்க என்ன பண்றீங்க?
கண்டிப்பாக என் கட்டுப்பாட்டுக்கு இது ஆனா முடியல.
பெல்லா, உனக்கு என்ன ஆச்சு? உன் வயிற்றை பாத்தியா?
இது நாம் தான் மஞ்சள் சாப்பிடறதுக்கு தேவையில்லை.
அதை செய்.
மேல்லா கைப்பதா கூறுகிறாள்.
மில்லா, இது எல்லாம் கோக் கோசமே.
ஆ, நான் என்ன உதயம் வேண்டாம், ஆனால் முடியும்.
ஓ சரி, நான் K H M T தயாராகிவிட்டேன். ஓ, இப்போ அப்படியே.
சமூதி மூலம் தொடங்குவோம். எனக்கு இது மிகவும் பிடிக்கும். அதை நான் செய்ய முடியும். உனக்கு கிடைத்து விட்டது.
பிரச்சனை இல்ல.
சரி, நான் கீரைகளுடன் தொடங்க போகிறேன். இது கீரை. ஓ,
அம்மா, தயவு செய்து.
அடுத்துதான் பிளெண்டர். ஆம், நீங்க எனக்கு உதவ போறீங்க. சரி, அதை அள்ளிட்டு போடுகிறேன். ஓ, அதை எப்படி செய்ய? இது சுலபம்.
ஆஹா, நன்றி ஜில். தயவு செய்து முடியும் தானே?
ஓ, அதுவே அனைத்தும் இல்ல.
ஓஃப்.
சரி, கலக்கி கலக்கி கலக்கி.
ஓ இல்ல.
சரி, முதல் பகுதி முடிந்துவிட்டது. உண்மையில் இதுவும் முழுமையல்ல. இந்த ஸ்மூத்தியை ருசிகரமாக்குவதற்கு இன்னும் ஏதேனும் தேவைப்படும். உதாரணத்திற்கு யோகர்ட் போன்றது.
ஹா ஹா ஹா, இதை ஏற்றுக்கொள்.
ஓ ஆம், உணவு. ஜில், அது உங்களுக்காக.
அதை தரு.
ஓ, அதை எப்படி திறப்பது? ஓ இல்ல, எல்லாம் சிதறியது. அந்த உணர்ச்சி குறைவு. சரி, தயிர் டம்ளர் உள்ளே சென்றுவிடும். அடுத்தது தர்பூசணி. எல்லாருக்கும் பிடிக்கும். எனக்கு ஒரே துண்டு மட்டும் தேவைப்படும். ஜில், இது உனக்காக.
என்ன?
ஒரு துண்டு தர்பூசணி துண்டங்களாக கட்டாயம் வெட்டப்பட வேண்டும். ஓ ஜில், நீ ஓ நீ தர்பூசணியை மிகவும் ரசித்து விட்டாய். ஆஹா, சரி, விக்கியும் இதை ரசிப்பார் என நம்புகிறேன். முடிந்தது. இப்போது நம்மிடம் தரப்சுவாற்ற மொழி ஜூஸ் வந்து சில சிராஸ். இதுவரை இதுவே.
ஆமாம்.
நான் அந்த பழ எல்லாவற்றையும் சாப்பிட மாட்டேன்.
ஓ மச்சான்.
அடடா, அது கூட. ஓ, நான் நான் மன்னிக்கவும், நான் உன்னை குறி வைக்கவில்லை. அதை தவிர்க்கவே ஆனது. ஓ ஆம், நாம் சில சோடாவை பயன்படுத்த போகிறோம். அனைவரும் அவற்றை நிச்சயமாக விரும்புகிறார்கள்.
வூஹூ, ஆம்.
இந்த சோடாவை ஒரு சிறப்பு குவளையில் ஊற்ற வேண்டும். சரி, நிறத்திற்கு ஏற்ப வெவ்வேறு குவளைகளில் ஊற்ற வேண்டும். பின்னர் அதை சலர்பிகளாக மாற்றப் போகிறோம். பல அடுக்குகளில் கொஞ்சம் அலங்காரம், ஒரு குடை மற்றும் ஒரு பைனிருக்கு தளம். அற்புதம்.
என்ன?
சரி, இப்போது தொழில்முறை தனது வேலையை செய்ய போகிறார். நமக்கு சில ஸ்ட்ராபெரிக்கள் தேவைப்படும். அவற்றை அனைத்தையும் கலக்க வேண்டும். அங்கும் என்னிடம் கிரீம் இருக்கிறது. ஆயின் இப்போது அது எங்கள் நுண்ணூத்திரத்தின் அடிப்படையாக இருக்கும். அதை ஒரு முறை நோக்கி பாருங்கள். இது சுவையாகவும் அதிசயமாகவும் இருக்கிறது. ஓ, நான் இந்த சுவைக்கு ஆரம்பிக்கப் போகிறேன்.
சூப்பர்.
ஜெல்லிகள் ருசிக்கே ருசி. ஸ்மூத்தியே நல்லா இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கிறது. அடுத்தது என்ன இருக்கிறது? பாட்டி ஸ்மூத்தியா? ஆமா, தர்பூசணி எனக்கு பிடிக்கும். சரி, ஸ்மூத்தியே சாப்பிடுவோம். உஃப், இது ரொம்ப கேடும். துர்பலம் இல்லவே இல்ல.
ஓ
வாவ், அது என்ன? இது அற்புதமாக தெரிகிறது. இது கண்டிப்பாக வெற்றி பெறும். ஆமாம், நான் ஒரு தொழில்நுட்ப நிபுணர். இரண்டாம் சுற்றிற்கு எனக்கு வெஃபில்கள் வேண்டும். எனக்கு இடைவேளைக்கு சாப்பாட்டு பசிக்கிறது. பாட்டி, கவனத்தை திசை திருப்பாதே.
ஒரு வாஃபில். அதை நான் செய்ய முடியும். மாவு ஒரு ஆழமான பாத்திரத்தில் ஊற்றி முட்டை மற்றும் பாலை சேர்த்து கலக்க வேண்டும். நிச்சயமாக சீனியை மறக்க முடியாது. இந்த கலவையெல்லாம் மாவாக மாற வேண்டும். நன்று. அடுத்ததாக நான் அதை வாஃபிள் இரும்பில் ஊற்றுகிறேன். எனக்கு தெரியும், சமையல் வேலை.
அது மிகவும் சிக்கலானதாக இருக்கிறது. அதை கிளறுவதே கடினம். ஓ ஆம், எனக்கு ஒரு செயல்படியான அரைப்பான் தேவை. இதை கலக்கிக் கொள்வோம். கொஞ்சம் நுடலாவை போட்டுக்கொண்டு. சரி, கலவையானது தயார். ஷிண்டி வாஃபிள் ஐரனுக்கு அதை ஊத்தி போடுவோம். என்போது கொஞ்சம் பெரியது.
ஏ,
ஏய், என்ன? ஓ, வாஃபிள்ஸின் அளவு பற்றியது யாருக்கு தேவையானது? சுவைதான் முக்கியம். என் வாஃபிள்ஸ்கள் தயாராக இருக்கின்றன. மேலே சில மேபிள் சீரப் தேவை. அற்புதம். செயலாளர், நான் சிறிது கடினமான ஒன்றை செய்ய போகிறேன்.
அதுதான் சரி.
எனக்கு சில செலரி முட்டைகள் தேவை. அதை அனைத்தையும் கலவையாக்கியில் இட்டுவிடுங்கள். அடுத்ததாக எனக்கு மாவு தேவை. இதை அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஓ, அதிகமாக வேண்டாம். மற்றும் அனைத்தையும் கலந்து விடுவோம். இப்போதுதான் நான் என் வஃபில்களை சமைக்க தொடங்க முடியும். முழு கலவையையும் உள்ளே ஊற்றி காத்திருக்கலாம்.
மூணு ரெண்டு ஒன்னு கேக் சாப்பிட.
ஆம், விரைவில் இல்லை. டடா, தயாராகிவிட்டது.
யோ,
அடுக்கு சில ருசிகரமான ஸ்ட்ராபெரிகளை.
அருமை.
ம், அற்புதம். இது உண்மையான கலை செயல். ஏ ஆமாம், என் வெஃபில்களும் தயார் என்று நினைக்கிறேன். ஓ ஓ நான் தெருவோர உணவு ஸ்டில் வெஃபில் தயாரிக்க விரும்புகிறேன். ஓ, ஒரு நிமிடம் பாட்டி, இதை பிடி. சென்று விடு. ஒரு ஐஸ்கிரீம் வார்ப்பு.
என்ன?
உண்மையில் அதில் சிலவற்றை கொஞ்சம் மிட்டாய் சோறு. ஆம், எவ்வளவு அதிகமாயிருந்தால் அத்தனை நன்றாக இருக்கும். மேலே சிறு சிறு பயன்பொருள்கள். அதுவும் போதாது. இரண்டு லாலிபாப்களும் அருமையாக இருக்கும். நான் இதை ஸ்ட்ராபெரி சிரப்புடன் முடிப்பேன். நல்லா, இதை நீ பார்ப்பது சரியான நேரம். என்ன ஆச்சரியம், எல்லாம் மிகவும் அழகாக உள்ளது. இந்த உதட்டுகளை பார்க்கவும். இவை வேடிக்கையாக உள்ளன, நன்றாகவும் அழகாகவும் இருக்கின்றன. ஆனால் முக்கியமான பகுதி வஃபில் தான். அது மிகச் சிறப்பாகவும் பொதுவற்றதாகவும் இருக்கிறது. இப்போது பாட்டியின் வஃபில்கள் ருசிப்போம்.
மேலும் மிகவும் ருசியாக உள்ளது. சமையல் கலைஞர் ஏமி, பாருங்கள். ஓ, சிறிய மீன் போல. அதை சுவைத்து பார்த்து விடுவோம்.
ஏ ஏ
ம், இது உண்மையாகவே சுவையானது. மற்றவைகளை பற்றி என்ன?
கே ஐயோ
ஐயோ, அது என்ன? இல்ல, ஜில் வெற்றியாளர்.
ஓ,
ஆமாம், நன்றி.
என்னிடம் இருக்கு.
இப்ப எனக்கு பார்க்கர் வேண்டும். என்ன ஆச்சரியப்படுத்துவையா?
எளிது. மிகவும் சரி.
பர்கர் நான் இதற்கு முன்பு செய்வதில்லை. சரி, எல்லாம் முதன்முறையாக செய்ய வேண்டும். முயல்கிறோம். முதலில் பீது வெறிக்க வேண்டும். இது எந்த பர்கருக்குமே முக்கியமான பகுதி. அடுத்தது வடை மற்றும் சில ஓ மேலே இட வேண்டியவைகள் என நினைக்கிறேன். ஓ, உதை தொட வேண்டாம்.
நான் என்னால் ஒரு கட்லெட் செய்யலாம் என நினைக்கிறேன்.
கூல்.
முதலிலே நாங்கள் இறைச்சியை அரைப்போம் மற்றும் அதை வறுப்போம்.
ஆமென்.
பேட்டி தயாராகிவிட்டது. இப்போது என் சேகரிப்பின் கல் வெளியில் எடுக்கும் நேரம்.
ஓ, அவள் அவள்
ஒரு பொன் பூனி. அதை பாருங்கள். அதை பார்க்கவும் கடினமாக இருக்கிறது. ஓ பாட்டி, எனக்கு அது வேண்டாம். அதெல்லாம் மிகவும் மலிவு. நான் களங்கப்பட்ட சேஸை பயன்படுத்தப் போகிறேன்.
யாஹூ!
ஆமாம், அதுதான் உண்மையான ஐஸ்வர்யம். சரியாக. இப்போது என்ன பற்றியது? நான் சில எண்ணெய் ஊற்றி ஆரம்பிக்க வேண்டும். உஃப், ஒரு நிமிடம். என்ன, எவ்வளவு அதிகமாக இருந்தால் அவ்வளவு நல்லது.
ஓ, நீங்க அதிக எண்ணெய் ஊற்றி இருக்கிறீர்கள். அது இழிக்கிறது.
பெரிய விஷயமே இல்லை. காஸ்மாஸ்க்கு பதிலாக மஞ்சள் ஜம்ப்சூட் அணிந்தால் பாதுகாப்பாக இருக்க முடியும்.
ஓ,
அட ஆமாம், அதுவும் அற்புதம்தான்.
ஏய், இங்கே நீ ஒருவராக இல்லையே.
உங்களுக்கு என்ன செய்வது என்ன? இனிப்பு பர்கர் செய்ய வேண்டியதுதான். இதற்கு பல வகையான சிறந்த பொருள்களை தேவைப்படும். முதலில் சில திரவத்தன்மை கொண்ட மார்ஷ்மெல்லோ, அதற்கு பின் சாயம் சேர்க்கவும். இது நல்ல மதிப்பிலும் இருக்கும். போ ஜில், நான் இந்த கலவையில் ஒரு பண்ணுக்குள் மூழ்குவேன்.
அது அற்புதமாக தோன்றுகிறது. வாருங்கள்.
சிற்றுண்டிகளும் அதிகமாக உள்ளால் நன்றாக இருக்கும். விக்கி, தேர்ந்தெடுக்க தயாரா?
வாங்க.
ஓ, வரலாம். ம், நான் எப்போதும் தயாராகவே இருக்கிறேன். செஃபின் விலையுயர்ந்த பர்கரை முதலில் துவங்குவோம். இது எப்படி இருக்கும் என ஆச்சரியமாக இருக்கிறது. ம், எனக்கு தங்க பூஜ்ய பந்தம் வேண்டாம். தக்காளிகள் நல்லதுதான்.
நேட்ரோ.
ஏன் இந்த பியோரக்கர் ஒரு மோசமான வாசனை கொண்டிருக்கிறதே?
என்ன?
அது சீஸ் தானா? ஊ, வெறுப்பு.
ஓ இல்லை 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 இல்லை.
ஓ மம்மா மியா, இனிப்பான பர்கர் அருமை. ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் எனக்கு இனிப்புத்தான் சற்று அலுப்பை தருகிறது. நான் கொஞ்சம் பயனுள்ள ஒன்றை உண்ண விரும்புகிறேன். அது பாட்டியின் பர்கர். இப்போது அப்படிதான் வேறு கதை. அதுதான் ஜெயிச்சதுதான்.
ஓ, நான் தானா? ஓ, ரொம்ப நன்றி.